தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சி மூன்றாம் குழுவின் பயிற்சி அறிக்கை. கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். trichy மறைமாவட்ட கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவால் இறை மக்களுக்காக இலவசமாக நடத்தப்பட்டு வரும் தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சியானது கடந்த மூன்று ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் நாங்கள் மூன்றாவது குழுவாக முப்பது பேர் கொண்ட எம் குழுவினர் திருவிவிலியம், மறைக்கல்வி மற்றும் திரு வழிபாடு ஆகியவை பற்றிய பாடத்திட்டங்களை உள்ளடக்கிய பயிற்சியினை விளக்கமாக கற்றறிந்து தேர்ந்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை முதல் தேதி துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இரண்டாம் தேதி வரை சுமார் எட்டு மாத காலங்கள் எல்லா சனிக்கிழமைகளிலும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை எங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றன.
இறை வார்த்தையை மக்களுக்கு எடுத்துரைத்து அருட்பணியாளர்களுக்கு துணை நின்று கிறிஸ்தவ மறை உண்மைகளை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை இறைவனிடம் அழைத்துச் சென்றவர்களை வீரமாமுனிவர் வேதியர் என்று அழைக்கலானார். வேதியர் பணியை தமிழகத்தில் முதல் முறையாக அறிமுகம் செய்தவர் இயேசு சபையை சேர்ந்த புனித பிரான்சிஸ் சவேரியார் அவர்கள். இத்தகு சிறப்புக்குரிய வேதியர் பணிக்காக தன்னார்வத்துடன் உழைக்க முப்பது பேர் கொண்ட எம் குழு இப்பயிற்சியில் ஆர்வத்துடனும் ஈடுபாடுடனும் பங்கு பெற்றது.
எங்கள் குழுவில் இடம்பெற்ற இந்த முப்பது நபர்களும் trichy மறைமாவட்டத்தில் பல்வேறு பங்குகளிலிருந்தும் பல்வேறு பணித்தளத்திலிருந்தும் பலதரப்பட்ட கேள்விகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் ஆர்வத்தோடும் எங்கள் பங்கு தந்தையரின் ஒப்புதலோடும் நல்லாசீரோடும் இப்பயிற்சியில் இணைந்தோம். நாங்கள் அனைவரும் வெவ்வேறு தளங்களில் இருந்து வந்திருந்தாலும் எங்கள் அனைவரையும் திரு அவையோடு இணைந்து பயணிப்போம் என்று இறை பணிக்காக எங்களை அர்ப்பணிக்கவும் மாணாக்கருக்குரிய மனநிலையோடு திறந்த உள்ளத்தோடு நாங்கள் கற்கவும் வேண்டும் என்ற எங்கள் செயலர் தந்தையின் வழிகாட்டுதல் இப்பயிற்சி நெடுகவும் எங்களை எப்பொழுதும் உற்சாகப்படுத்தியது. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து மணிக்கு நமது trichy மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்களின் தலைமையில் கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழு செயலர் அருள்பணி மரிய சூசை அவர்களின் முன்னிலையில் எங்கள் முதல் வகுப்பு இறை ஆசீரோடு ஆரம்பமானது. பின்னர் மேதகு ஆயர் அவர்கள் தன்னார்வ வேதியர் பயிற்சியின் நோக்கம் குறித்தும் தேவை குறித்தும் திரு அவையில் பொது நிலையினருடைய இறைப்பணியின் முக்கியத்துவத்தை குறித்தும் எங்களுக்கு விளக்கமாக எடுத்துரைத்தார். ஆயர் அவர்களின் தொடக்க உரைக்கு பின்பு கிறிஸ்தவ இறைவேண்டல் என்ற தலைப்பில் கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி சுருக்கம் பாகம் நான்கிலிருந்து அடிப்படை இறைவேண்டல்கள், அவற்றின் அமைப்பு முறை, வரலாறு, தோற்றம், விவிலிய மேற்கோள்கள் ஆகியவை அருள்பணி மரிய சுசை அவர்களால் கற்றுத்தரப்பட்டன.
மேலும் அடிப்படை இறைவேண்டல்கள், அடிப்படை மறைக்கல்வி மற்றும் திருப்பலி ஜபங்கள் அடங்கிய இயேசுவில் வளர என்ற புத்தகமும் கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி சுருக்கம் என்னும் புத்தகமும் கற்பதற்கு உதவியாக வழங்கப்பட்டன. மேலும் இந்த பயிற்சிக்கான பாடத்திட்டமும் நாங்கள் வகுப்பில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளும் எங்களுக்கு அச்சிட்டு வழங்கப்பட்டன.
ஒவ்வொரு வகுப்பிலும் சரியாக ஆறு மணி அளவில் எங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுவதற்காகவும் நாங்கள் தொய்வில்லாமல் வகுப்பை கவனிக்கவும் எங்களுக்கு தேநீர் மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டன. எங்கள் தேவைகளில் எப்பொழுதும் எங்களுக்கு உதவுவதற்கு மறைமாவட்ட தன்னார்வ வேதியர்கள் திருமிகு ஜானி அவர்களும் திருமதி லிஸி அவர்களும் எங்களுக்கு துணை நின்றார்கள். எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கிறிஸ்துவில் வாழ்வு என்ற தலைப்பில் அருள்பணி அன்புராஜ் அவர்களால் கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி சுருக்கம் பாகம் மூன்றிலிருந்து வகுப்பு எடுக்கப்பட்டது. இவ்வகுப்பில் நன்மை செய்து தீமையை விலக்குவது அறம் என்றும் இயேசுவின் அடிப்படை சுவற்றை பின்பற்றி வாழ்வது கிறிஸ்தவ அறம் என்றும் துவங்கப்பட்டு பின்பு தனி மனித சுதந்திரம், மனச்சான்று, சட்டங்கள், பத்து கட்டளைகள் ஆகியவற்றை பற்றிய விளக்கங்களை அருள் பணியாளர் எடுத்து கூறினார். அன்றைய வகுப்பிற்கு பிறகு இப்பயிற்சி சிறப்பாக நடைபெற உதவும் வகையில் பயிற்சியில் இணைந்த மாணாக்கரை மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் என்று நான்கு குழுக்களாக பிரித்து மாணாக்கர்களின் அலைபேசி எண்களை சேகரித்து ஒரு வாட்ஸ்அப் குழுவானது பணிக்குழு செயலர் தந்தையால் உருவாக்கப்பட்டது. பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திரு அவையின் சமூக போதனைகள் என்ற தலைப்பில் அருள்பணி அன்பராஜ் அவர்களால் ஒருவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பது நீதி என்றும் சமூக நீதியை பற்றியும் திரு அவையின் சமூக போதனைகள் பற்றியும் எடுத்து கூறினார். இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருவிவிலியம் ஓர் அறிமுகம் என்ற தலைப்பில் அருள்பணி ஆல்பர்ட் அவர்கள் சிரிக்கவும் சிந்திக்கவும் கற்கவும் எம்மை தூண்டும் வகையில் திருவிவிலியத்தின் தேவை, பெயர் காரணம், வரலாறு, தோற்றம், புத்தகங்களின் எண்ணிக்கை, அவற்றின் பிரிவுகள், வளர்ச்சி ஆகியவற்றை குறித்து கற்பித்தார்கள். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அருள்பணி ஆல்பர்ட் அவர்கள் இறைவாக்கினர்கள் என்னும் தலைப்பில் வகுப்பெடுத்தார். இறைவாக்கினர்களின் பிரிவுகள், சங்கம், அழைப்பு, சிறிய பெரிய இறைவாக்கினர்கள் பற்றிய வகுப்பினை எடுத்துரைத்தார். ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மறைக்கல்வி போதனா முறைகள் என்ற தலைப்பில் அருள்பணி ஜெயராஜ் அவர்கள் மறைக்கல்வி என்றால் என்னவென்றும், மறைக்கல்வி யாருக்கு தேவை, அதன் வகைகள், அதன் நோக்கம், பல்வேறு போதனா முறைகள், துணைக்கருவிகளின் முக்கியத்துவம், திரு அவையின் பணி, இயேசுவின் போதனா முறைகள் போன்ற பல காரியங்களை எங்களுக்கு தெளிவாகவும் மைக்ரோசாஃப்ட் பவர் பாயிண்ட் வழியாகவும் கற்பித்து இயேசு கிறிஸ்துவின் கட்டளையாக சீடராக்குங்கள், திருமுழுக்கு கொடுங்கள், கற்பியுங்கள் என்ற பணியை எடுத்துச் செல்ல வேண்டிய முறைகளை தெளிவுபடுத்தினார்.
பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஐநூல்கள் என்ற தலைப்பில் அருள்பணி சவரிமுத்து அவர்கள் திருவிவிலியத்தின் முதல் ஐந்து நூல்களான தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம் ஆகிய நூல்களை பற்றிய வரலாறு, பிரிவுகள், நோக்கம் போன்றவற்றை அவர் குறிப்பிட்டார். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வரலாற்று இயேசு நம்பிக்கை கிறிஸ்துவாக ஆனதை கிறிஸ்தியல் என்ற தலைப்பில் வரலாற்று பின்புலத்திலும் இறையியல் அடிப்படையிலும் அருள்பணி மரியசூசை அவர்கள் கற்பித்தார். மீட்பின் வரலாற்றில் இயேசு, கிறிஸ்துவில் தந்தை கடவுளின் வெளிப்பாடு, கிறிஸ்துவில் தூய ஆவியாரின் செயல்பாடு, பாஸ்கா மறைபொருள், கிறிஸ்துவின் இயல்புகள் ஆகியவற்றை பவர் பாயிண்ட் வழியாக கற்றுக்கொண்டோம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தன்னார்வ வேதியர் பயிற்சி இரண்டாம் குழுவினரின் சான்றிதழ் பெறும் விழா நடைபெற்றது. அந்த விழா எங்களுக்கு இன்னும் ஒரு புதிய உற்சாகத்தையும் கூடுதல் ஆர்வத்தையும் எங்கள் பயிற்சி பற்றி ஒரு தெளிவையும் எங்களுக்கு கொடுத்தது என்று சொன்னால் மிகையாகாது. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வேதியர் பணிகள் என்ற தலைப்பில் எங்கள் மறை மாவட்டத்தின் மூத்த வேதியர்கள் திருமிகு செல்வராஜ் அவர்கள், திருமிகு ரத்னகுமார் அவர்கள் அதன் தேவை, முக்கியத்துவம், அதிலுள்ள சவால்கள் ஆகியவற்றை வேதியர்களுக்குரிய துடிப்புடனும் உற்சாகத்துடனும் எடுத்து கூறினார். திருமிகு செல்வராஜ் அவர்கள் எமது பணிக்குதவும் பாடல்களை பயிற்றுவித்தார். ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் அருள்பணி ஸ்டீஃபன் ஹென்றி அவர்கள் ஞான இலக்கியங்கள், திருப்பாடல்கள் ஆகிய நூல்களை பற்றி எங்களுக்கு வகுப்பெடுத்தார்கள். ஞானம் என்றால் என்னவென்பது பற்றியும் அதன் பரிமாணங்கள், இலக்கிய வடிவங்கள், ஞான நூல்களின் நோக்கம், போதனையும் ஆகியவற்றை பற்றி தெளிவாக எடுத்து கூறினார்கள். இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அருள்பணி பெஞ்சமின் அவர்கள் திரு அவை சட்டங்கள் என்ற தலைப்பில் இறையியலை சட்டமாக பார்ப்பது பற்றியும் சட்டங்களில் தேவையை பற்றியும் திரு அவை சட்டங்கள் இயற்றப்பட பயன்படுத்தப்பட்ட பத்து கட்டளைகள் பற்றியும் அதன் புத்தகங்கள், பிரிவுகள், வழிமுறைகள், திரு அவை சட்டங்கள் யாருக்காக, அவை பயன்படும் விதம், எப்படி அதனை அணுக வேண்டும் என்பவை பற்றியும் அடிப்படையான பல முக்கிய தகவல்களை எங்களுக்கு எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் கற்பித்தார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு நாட்களும் அருள்பணி ஸ்டீஃபன் ஹென்றி அவர்கள் திருத்தூதர் பணிகள் என்ற தலைப்பில் அந்நூலின் ஆசிரியர், உள்ளடக்கம், எழுதப்பட்ட காலம், தூய ஆவியாருடைய அனுபவம் ஆகியவற்றை மிகவும் பயனுள்ளதாக இறையாட்சி, சாட்சியம், சவால்களை சந்திப்பது என்ற பல்வேறு போராட்டங்கள் மத்தியில் எழுதப்பட்ட நூலின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறினார். ஒவ்வொரு இறை பணியாளர்களுக்கும் இருக்க வேண்டிய உள் உணர்வுகளை அழகாக கற்பித்தார்.
இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திரு அவை வரலாறு என்ற தலைப்பில் அருள்பணி தா சகாயராஜ் அவர்கள் திரு அவை என்றால் என்னவென்றும் அதன் பண்புகள், காலம், பிரிவுகள், வளர்ச்சி, தொடக்க கால திரு அவை சந்தித்த சமய துன்புறுத்தல்கள், மறைசாட்சியர், திருமறை தந்தையர்கள், துறவிகள் போன்றோரின் காலத்தையும், அதன் பின் இடைக்கால திரு அவையின் காலத்தில் நேர்மறை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள், திரு அவை சந்தித்த சவால்கள், திரு அவையை தூக்கி நிறுத்திய துறவற சபைகள் பற்றியும் சீர்திருத்த கால திரு அவையின் போக்குகள் பற்றியும் அனைவருக்கும் புரியும் வகையில் மிகுந்த தயாரிப்போடு கருத்தாய் கற்றுத்தந்தார். இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் நான்கு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் தொடர் வகுப்புகளாக மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் எங்களுக்கு அருளடையாளங்கள் பற்றிய முன்னுரை, அடிப்படை காரியங்கள் பற்றியும் ஒவ்வொரு அருளடையாளத்தின் கூறுகள், தேவைகள் ஆகியவற்றை பற்றியும், பின்பு திரு அவையின் ஏழு அருளடையாளங்களை புதுமுக அருளடையாளங்கள், பணியின் அருளடையாளங்கள், நலம் தரும் அருளடையாளங்கள் என்று மூன்று பிரிவுகளாக பிரித்து கற்பித்தார். திருமுழுக்கு, உறுதி பூசுதல், நற்கருணை, ஒப்புரவு, நோயில் பூசுதல் ஆகியவற்றை பற்றி ஒவ்வொரு அருளடையாளத்தில் பின்பற்ற வேண்டிய காரியங்களை பற்றியும் அவற்றிற்கான தயாரிப்பு, முன்னேற்பாடுகள், சடங்குகள், ஜெபங்கள் ஆகியவற்றை கத்தோலிக்க திரு அவையின் இறையியல் அடிப்படையில் திரு அவையின் வரலாற்று பின்புலத்தில் மிகவும் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் அனைவருக்கும் புரியும்படி பொறுமையாகவும் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். மேலும் திருப்பலியின் பகுதிகள், வாசகங்களின் அமைப்பு முறை, நற்கருணை வழிபாடு, அதன் சடங்குகளும் அதன் அர்த்தங்களும் என்பவை பற்றியும் நற்கருணை பற்றிய திரு அவையின் போதனைகளையும் நன்றாக கற்றுத்தந்தார்கள். இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அருள்பணி ஜெயம் ஜோசப் அவர்களால் தன்னார்வ வேதியர்களின் முதல் இரு குழுவினர் மற்றும் இந்த மூன்றாம் குழுவினர் அனைவருக்கும் இணைந்து மறைக்கல்வி கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் மறைக்கல்வியின் இன்றைய தேவை என்ற தலைப்பில் குழு ஆய்வு மற்றும் மறைக்கல்வியின் கடமைகள், தூண்கள், பரிமாணங்கள் என்று பல கோணங்களில் கற்றறிந்தோம். இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருத்தூதுமடல்கள் என்ற தலைப்பில் பவுலின் கடிதங்களை பற்றி அருள்பணி ஸ்டீஃபன் ஹென்றி அவர்கள் கற்பித்தார்கள். பவுலடியார் பற்றியும் அவர் எழுதிய நூல்கள், எழுத பயன்படுத்திய பொருள்கள், எழுதும் முறை, அனுப்பும் முறை, கடிதத்தின் அமைப்பு, எழுதிய காலம், உட்பொருட்கள், எழுதியதின் நோக்கம் என்று எல்லா திருமுகங்களை பற்றிய தெளிவான விளக்கங்களை எடுத்துரைத்தார்.
ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் அருளடையாள வகுப்புகளின் தொடர்ச்சியாக நோயில் பூசுதல் பற்றியும் அதில் வேதியரின் பணியை பற்றியும் குருத்துவம், அதன் தோற்றம், வரலாறு, தேவை, பணிகள், படிநிலைகள் ஆகியவற்றை பற்றியும், மேலும் திருமணம், அதன் நோக்கம், திரு அவையில் குடும்பத்தின் கடமைகள் ஆகியவற்றை பற்றியும் மிக தெளிவாக கற்பித்தார். எங்களுக்கு கற்க உறுதுணையாக ஆயர் அவர்கள் எழுதிய திருவழிபாடு ஓர் அறிமுகம் என்ற புத்தகமும் திருப்பலியை பொருளுணர்ந்து கொண்டாட வழிமுறைகள் என்ற புத்தகமும் வழங்கப்பட்டது.
பதினேழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. அன்று அவ்விழாவினை nallayan nilayam இயக்குனர் அருள்பணி அம்ப்ரோஸ் அவர்கள் தலைமையேற்று சிறப்பித்தார். அன்று பல்வேறு மனமகிழ்வு விளையாட்டுகள் நடத்தப்பெற்று பரிசுகள் வழங்கப்பட்டன. கிறிஸ்துமஸ் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இரவு விருந்தோடு விழா நிறைவு பெற்றது. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் எம் குழுவினர் அனைவரும் மறைக்கல்வி மாதிரி வகுப்பெடுக்கும் தேர்வு எம் செயலர் தந்தை அருள்பணி மரிய சூசை அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நாங்கள் எங்கள் வகுப்பில் கற்ற தலைப்புகளில் ஒன்றை அதற்கு தகுந்த துணை கருவிகள் கொண்டு மறைக்கல்வி மாணவர்களுக்கு புரியும் வகையில் தயாரித்து கற்பித்தோம். பயிற்சியின் ஒரு பகுதியாக எங்கள் பங்கு தளங்களில் களப்பணி செய்வதற்காக நாங்கள் அனைவரும் அங்கு ஒரு நாள் சிறப்பு ஞாயிறு மறைக்கல்வி வகுப்பெடுத்தோம். நாங்கள் மறைக்கல்வி பயின்ற அதே இடத்தில் இன்று நாங்கள் குழந்தைகளுக்கு மறைக்கல்வி கற்பித்த அந்த நாள் உண்மையில் எங்களுக்கு மனதிற்கு மகிழ்வாகவும் நிறைவாகவும் இருந்தது. அந்த மறைக்கல்வி வகுப்பெடுத்த எம் அனுபவ பகிர்வை எம் பங்கு தந்தையருடைய கடிதத்தோடு இணைத்து செயலர் தந்தையிடம் ஒப்படைத்தோம். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அருள்பணி மரியானுஸ் ஐசக் அவர்களால் நம்பிக்கை அறிக்கை என்ற தலைப்பில் வகுப்பெடுத்தார். மிகவும் எளிதாக புரியும்படியாக நம்பிக்கை அறிக்கையின் அடையாளங்கள், தேவைகள், நம்பிக்கை அறிக்கையின் ஒவ்வொரு பகுதியின் விளக்கங்கள், அவற்றின் விவிலிய மேற்கோள்கள் ஆகியவற்றை தெளிவாக விளக்கினார். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாங்கள் நற்கருணை மற்றும் உறுதி பூசுதல் ஆகிய தலைப்புகளில் ஒரு பக்க அளவில் கட்டுரை தேர்வு எழுதினோம். பின்பு அதே நாளில் எங்கள் குழுக்களோடு இணைந்து எங்கள் குழு படைப்பிற்கான தலைப்புகளை தேர்ந்தெடுத்து தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டோம். மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் பற்றிய வகுப்பில் சங்கத்தின் சூழல், போதனைகள், ஏடுகளின் மைய சிந்தனைகள் ஆகியவற்றை குறித்து தெளிவான விளக்கத்தை அருள்பணி ரமேஷ் அந்தோணி அவர்களிடமிருந்து கற்றறிந்தோம். பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அருள்பணி சவரிமுத்து அவர்களால் நற்செய்தி நூல்கள் என்ற தலைப்பில் வகுப்பு எடுக்கப்பட்டது.
அதில் நற்செய்தி நூல்களின் பிரிவுகள், எழுதப்பட்ட காலம், நோக்கம், இயேசுவின் போதனைகள், புதுமைகள், பாடுகள், மரணம், உயிர்ப்பு ஆகியவற்றை பற்றி கற்றுக்கொண்டோம். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திரு அவை வரலாற்று தொடர்ச்சி வகுப்பாக அருள்பணி தா சகாயராஜ் அவர்கள் நவீன கால திரு அவை பற்றியும் திரு அவை வரலாற்றின் பல்வேறு திரு சங்கங்களை பற்றியும் திருத்தந்தையர்கள் பற்றியும் அவர்களது திருத்தூத மலர்கள் பற்றியும் எடுத்து கூறி விளக்கினார். நம் திரு அவையை நேசிப்போம், நம் திரு அவையை நேசிப்பதினால் அதற்காக உழைப்போம் என்று அழகாக எங்களுக்கு எடுத்து கூறி கற்பித்தார்.
இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அருள்பணி மரிய சுசை அவர்கள் மரியல் பற்றிய வகுப்பெடுத்தார். விவிலியத்தில் அன்னை மரியா, திரு அவை மரபில் அன்னை மரியா பற்றிய தெளிவுகளையும் மரியாள் பற்றிய நான்கு நம்பிக்கை கோட்பாடுகளையும் கற்றுக்கொண்டோம். இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அருள்பணி மரிய சுசை அவர்கள் வாழ்வு தரும் அருள் அடையாளங்கள் என்னும் தலைப்பில் ஆறாம் வகுப்புக்கான மறைக்கல்வி புத்தகத்தின் அடிப்படையில் அனைத்து அருளடையாளங்களின் விளக்கங்களையும் வழங்கினார். இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சிக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இதில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு திறந்த புத்தக தேர்வு எழுதினோம். அதே நாளில் எங்களது வகுப்புகளில் குறிப்பெடுத்த குறிப்புகளையும் எங்களது நான்கு குழுக்களின் கலை வடிவ குழு படைப்புகளை காணொலி வடிவிலும் செயலர் தந்தையிடம் ஒப்படைக்க அவர் அவற்றை மதிப்பீடு செய்தார். மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சான்றிதழ் வழங்கும் விழாவிற்கான தயாரிப்புகளும் பயிற்சிகளும் ஆர்வமுடன் நடைபெற்றன. பயிற்சி காலம். இப்பயிற்சியானது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இன்று வரை வகுப்புகள், கருத்தரங்கு, தேர்வுகள், குழு படைப்பு ஆகிய பல்வேறு பரிமாணங்களில் நடைபெற்றது. எங்களை இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடைய அருள் புரிந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும், பயிற்சிக்கு அனுமதி அளித்து வகுப்புகளும் எடுத்து எம்மை உருவாக்கிய எம் trichy மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும், எங்களை எல்லா விதங்களிலும் பயிற்றுவித்த கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழு செயலர் அருள்பணி மரிய சூசை அவர்களுக்கும், வகுப்புகளை கையாண்ட அனைத்து அருள் பணியாளர்களுக்கும், இப்பயிற்சி முழுவதும் எங்களுக்கு உறுதுணையாய் உதவிய தன்னார்வ வேதியர்கள் திருமிகு ஜானி மற்றும் திருமிகு லிசி அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
ஒரு நல்ல வேதியர் தன்னுடைய அருட்பணியாளர்களுக்கு இன்னும் இரு கண்களாகவும் இன்னும் இரு காதுகளாகவும் இன்னும் தூரமாய் எட்டி பிடிக்க உதவும் இரு கைகளாகவும், அவரை மேலும் தொலைவில் அழைத்துச் செல்லும் மற்றிரண்டு கால்களாகவும், சிறப்பாக எல்லா இனத்தாருக்கும் நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்பட்டவருக்கு வேறு ஒரு நாவாகவும் உள்ளார் என்கிறார் தந்தை தாமஸ் குவான் டாஃபி. இக்கூட்டிற்கிணங்க எங்கள் தன்னார்வ வேதியர் வாழ்வும் பணியும் இனி அமையும் என இறைவனை வேண்டி உறுதியளிக்கிறோம்.
இப்படிக்கு தன்னார்வ வேதியர் பயிற்சியின் மூன்றாம் குழு மாணாக்கர்கள்.